நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
எப்படி இருக்கு neeya naana போயிட்டு வந்ததுல இருந்து உங்களுக்கு வந்த வரவேற்பு?
சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய திருப்பு முனையாக ஆகும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நாங்கள்
டெலிகாஸ்டான அரை மணி நேரத்துல வந்து Vijay Sir வந்து அதை பார்த்து அவங்களுடைய குழுவினர்களை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகள்.
நம்பவே முடியல. சார் Vijay Sir வந்து எங்கள் என் மகன் பேசுனதை பார்த்து எனக்கு உடனே மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சு பணம்.
ஓ,
சார் சொல்லிட்டாங்க, வாங்கி கொடுத்து தான் நீங்கள் வெளியில் போகணும்னு சொல்லிட்டாங்க.
Vijay சாரை இன்கேஸ் நேரில் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா மனதார அவர்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
மகனை ஃபஸ்ட்டு பார்த்தாரு, அவர் பார்க்கறதுக்கு எத்தனை பேர் தவம் கிடக்காங்க.
அவரே என் இதை பார்த்துக்கிட்டு வந்துட்டு உதவி செய்யும்போது எனக்கு இன்னும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது.
அவர் மேலே மரியாதை கூடுது.
படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதை படிக்க எவ்வளோ சிரமங்கள்லாம் கடந்து அதை படிக்க வேண்டியதாக இருக்குன்றது தம்பி பேசும்போது அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருந்தது.
பள்ளிக்கூடம் போயிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறாரு. நான் அதை நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வலி இருக்குது, அதை எங்ககிட்ட சொன்னால் வருத்தப்படுவோன்னு அதையும் தாங்கிக்கிட்டு என் பிள்ளை வேலைக்கு போனான். பார்த்தீங்களா, அது சொன்னதே கிடையாது.
உங்ககிட்ட சொல்லியிருக்காரா? அதுக்கும் சொன்னதே இல்லை.
சத்தியமாக சொல்கிறேன். mari selvaraj சார் சொன்னாங்கல்ல, அவ்வளோ பெரிய டைரக்டரு, அவங்க அம்மாவே நீ இன்னும் படித்து ஒரு வேலைக்கு போனா தானப்பா உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா.
ஆ <laughs> ஆமாம் ஆமாம்
அப்போ நம்மளாம் என்ன இருக்குது, அப்போ நம்ம பிள்ளை படித்து ஒரு வேலைக்கு போனால் தானே நமக்கு.
ஆமாம்.
அப்போ எனக்கு அப்போந்தான் எனக்கு மைண்டில் இதாச்சு, எவ்வளவு நம்ம வேலை பார்த்தாலும் நமக்கு இந்த கடன் அடைய மாட்டிக்க. இவனுக்கு அந்த எண்ணம் தான் முக்கால்வாசி. இல்லை நீ அதெல்லாம் நினைக்காதடா, ஃபஸ்ட்டு படிடா அப்படின்னா, இல்லைம்மா அந்த அண்ணனுக்கு வட்டி கொடுக்கணும்ல.
ம் Little talks அனைவருக்கும் வணக்கம். நான் ஜித்து. ஸோ இப்போ என் கூட ரீசன்ட் neeya naana எபிசோடில் இவங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி சொன்னதை கேட்டு நிறைய பேர் ரொம்பவே எமோஷ்னலி கனெக்ட் ஆகி அவங்களால முடிஞ்ச உதவிகள் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ தம்பி ரமேஷ் அவர்களும் அவங்களுடைய தாயாரும் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கும். வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
Super. So first of all வந்து neeya naana அவ்வளோ பெரிய ஒரு திருப்பு முனையாக இருக்கும். ஒரே நாளில் வந்து நிறைய பேருடைய கவனத்துக்கு நம்ம போவோம். நிறைய பேர் வந்து ரொம்ப அன்பாக அவங்களால முடிஞ்ச உதவியாக இருக்கட்டும், சே இவங்களுக்கு எப்படியாவது நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல மனசு நினைக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே நடக்கும்னு எதிர்பார்த்தீங்களா? எப்படி இருக்கு neeya naana போயிட்டு வந்ததுலேருந்து உங்களுக்கு வந்த வரவேற்பு?
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு பெரிய எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய திருப்பு முனையாக ஆகும்னு நாங்கள் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. நாங்கள் neeya naana போயிட்டு வந்த பிறகு நாங்கள் இப்போ நாங்கள் எப்படி நினைக்கனே தெரில, இவ்வளோ பெரிய மாற்றம் எங்களுக்கு வந்திருக்கு.
ஓகே. தம்பி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பேசினதை நிறைய பேர் வந்து உங்களுடைய வீடியோ கட் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், நிறைய பேர் உங்களுக்காக நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதார வாழ்த்துறதா இருக்கட்டும், அவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது உங்களுக்கு?
நான் உண்மையிலேயே neeya naana போயிட்டு வந்த பிறகு நான் இப்படிலாம் நடக்கும்னு கண்டிப்பாக நினச்சே பார்க்கலண்ணே. ரொம்ப பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு ரொம்ப பேர் சொன்னாங்க. நான் இதெல்லாம் உண்மையிலேயே நினச்சி பார்க்கல. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸோ நிச்சயமாக வந்து நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்களும் ஒரு வீடியோலையும் பேசியிருந்தீங்க. அதாவது neeya naana டெலிகாஸ்டான அரை மணி நேரத்தில் வந்து Vijay Sir வந்து அதை பார்த்து அவங்களுடைய குழுவினர்களை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து அவங்களால முடிஞ்ச உதவிகள், பொருட்களாக இருக்கட்டும், உங்களுடைய படிப்புக்கான இந்த தேவையான அந்த செலவாக இருக்கட்டும், இதெல்லாமே அவர் ஏற்றுக்கிட்டாருன்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
ம் ம்
அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி கேட்கணும், சொல்லுங்கள், அது எப்படி நடந்தது?
எப்படி நடந்ததுன்னு எங்களுக்கு இப்போ ஒன்றுமே புரியலை. அந்த நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆகி நாங்கள் பாட்டுக்கு வீட்டில் கதவை பூட்டி சரி தூங்குவோன்ட்டு தூங்கிக்கிட்டு இருந்தோம்.
ம்
திடீர்னு எங்களுக்கு தெரியல, ஃபோன் வந்து நாங்கள் பார்க்க வரோம் அப்படி சார்.
அன்னைக்கு அன்னைக்கு நைட்டே.
அன்னைக்கு அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி ஒன்றரை மணிக்கு முடிஞ்சிருக்கு டிவியில்.
அன்னைக்கு
ம்
ரெண்டு மணி கூட ஆகலை எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி நாங்கள் இப்படி தமிழக வெற்றி கழகம் தளபதி சார் கட்சியிலேருந்து பேசுதோம், நாங்கள் உங்களை பார்க்க வரணுமா அப்படின்னாங்க.
ம்
எங்களுக்கு ஒன்றுமே புரியல, கட்சிக்காரங்களாம் வரான்னு சொல்கிறாங்களே.
கோயில்பட்டியில்.
கோவில்பட்டி
கோவில்பட்டி.
ம்
கோவில்பட்டியிலேருந்து பேசுனா எதுக்கு இப்படி சொல்கிறாங்க, நம்மளை நம்ம என்னமோ தப்பாக பேசிட்டோமோ வச்சுட்டோமோ, எங்களுக்கு பயந்துட்டோம்.
அப்படின்னு பயந்துட்டீங்க ஃபர்ஸ்ட்டு.
எதுக்கு கட்சிக்காரங்களாம் வராங்க, நம்மளை வந்து எது சத்தம் போட்டுருவாங்களோ வச்சுருவாங்களோ, நம்ம என்ன பேசணும்னு தெரியாமல் எங்களுக்கு ஒரு பயமாகவே இருந்துச்சு.
ஆ
ஆனால் அவங்க வந்து அவங்க பேசுனதை பார்த்தா எங்களுக்கு நம்பவே முடியல. சாரு விஜய் சார் வந்து எங்கள் என் மகன் பேசுனதை பார்த்து, என் மகன் சொன்னாம்ல என் ம எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அந்த இதை அவங்க அவ்வளோ இதாக கவனித்து எனக்கு உடனே மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஓகே, அப்பவே.
அப்போவே அவங்க கழக கோவில்பட்டியில் கழக செயலாளர் அவங்க சுரேஷ் சத்யான்னு இருக்காங்க, அவங்க மூலியமாக சொல்லி வ வீட்டுக்கு வந்தாங்க.
ம் ம் ம்
வந்த உடனேவும் இங்கே தளபதி சார் செயலாளர் ஆனந்த் சார்கிட்ட சொல்லி ஆனந்த் சார் ஃபோன் போட்டாங்க.
ம்
ஃபோன் போட்டு என்கிட்ட என் மகன்கிட்ட நேரடியாகவே பேசுனாங்க. தம்பி இப்படி உனக்கு என்னப்பா வேணும், என்ன செய்யணும் அப்படின்னு. இவன் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு தொழில் பண்ணுற மாதிரின்னு ஒரு ஒரு இதுன்னு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. எனக்கு பதினஞ்சாயிரரூவா இருந்தால் போதும் சார் அப்படின்னு சொல்லி இவன் பதினஞ்சாயிரரூபா இருந்தால் போதும் சார்னு தான் சொன்னான்.
ம் ம்
எங்கள் அம்மாவுக்கு ஒரு சின்ன வண்டி மாதிரி போட்டு எங்கள் அம்மா உக்காந்துக்கிட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், நான் வே படிப்பு நான் பாட்டுக்கு இது பண்ணுவேன். இவன் பதினஞ்சாயிரரூபா தான் கேட்டான். ஆனால் அவங்க இருபத்தஞ்சாயிரரூபா அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை அக்கௌண்ட்டில் ஏறிடுச்சு பணம்.
ஓ
எங்கள் அக்கௌண்ட்டில் உடனே ஏறிடுச்சு பணம். அதுக்கு பிறகு அவங்க மெத்தையும் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க எங்கள் வீட்டிலே இருந்துட்டு உக்காந்துக்கிட்டாங்க, வெளியிலே போகலை.
ஆ.
சார் சொல்லிட்டாங்க, வாங்கி கொடுத்து தான் நீங்கள் வெளியில் போகணும்னு சொல்லிட்டாங்களாம் அப்படின்ட்டு இவங்க மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ஓ!
பிறகு அரிசி நாங்கள் கஷ்டப்படுறதை பார்த்து அரிசி பழசு ஜாமான் அதுவும் வாங்கி கொடுத்துட்டு தான் வீட்டை விட்டே வெளியே போனாங்க அவங்க.
ஓகே.
வாங்கி கொடுத்து எனக்கு இதெல்லாம் நடந்தது ஒரு கனவாகவே தெரியுது. நமக்கு இப்படி நடக்குமான்னு நினச்சும் பார்க்கல. அதாவது விஜய் சார் வந்து என் மகன் பேசுறதை கவனிச்சிருக்காங்க. அது என்னைய உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அவன் மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னான் அப்படிங்கும், அதெல்லாம் கவனித்து பார்த்துருக்காங்களேன்னு எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
புரியுது.
ஆமாம்.
உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்க பேசின அந்த காட்சிய வந்து விஜய் சார் பார்த்ததா இருக்கட்டும், உடனே வந்து அ அவரு அவரால முடிஞ்ச இந்த உதவிய பண்ணதா இருக்கட்டும், எப்படி இருக்கு உங்களுக்கு அது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. அங்கே விஜய் சாருக்கு எவ்வளோ வேலை இருக்கும். அந்த வேலையில் இந்த neeya naana எபிசோடு பார்த்து எனக்கு உதவி செய்யணுன்ட்டு அவங்களோட செயலாளர் ஆனந்த் சார்கிட்ட சொல்லி, ஆனந்த் சார் வந்துட்டு கோயில்பட்டி செயலாளர் சுரேஷ் அண்ணன் சத்யாக்கான்னு இருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லி அடுத்த அரை மணி நேரத்தில் எங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க.
ஓகே.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது விஜய் சாருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறேன்.
நிச்சயமா, நிச்சயம். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அ அ படிப்பு, அந்த கல்வி உதவின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் இல்லையா?
ஆமாம்.
அ இந்த உதவிகள தாண்டி அதுலயும் வந்து முடிஞ்ச அளவு அவர் வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொன்னது உங்களுக்கு பெர்சனலா எவ்வளோ சந்தோஷம்மா?
அது பெரிய சந்தோஷம். அவன் அவன் வேலைக்கே இனிமேல் போகக்கூடாதும்மா, நீ அவன் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுதானோ, அவன் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் சொன்னான். காலேஜ் முடிக்க தாண்டி நாங்கள் அவன் படிப்பு முடிக்க தாண்டி நாங்கள் பார்த்து கொடுத்தோம்மா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிச்சயமா.
இவ்வளோ இவ்வளோ தூரத்துக்கு உதவி கிடைக்குமா? நாங்கள் வந்து இவன் அடுத்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டத்துக்கு வேலைக்கு போ மறுபடியும் வேலை ஏதாவது பார்ப்போம்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ இங்கே neeya naana வந்துட்டு போன பிறகு தான் வேலைக்கு போகக்கூடாது, படிப்பை தொடரணும்னு நினச்சது. படிப்பை தொடரணும்னா நம்ம இருக்கிற வசதிக்கு நான் காலேஜ் கீலேஜ் எப்படி போக என்ன செய்யணும். ஆனால் அதுவுமே சார் நாங்களே ஏற்றுக்கிடுதோம், அவன் என்ன படிக்கணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செய்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உதவி பண்ணுறதுக்கு மனசு வேணும்ல சார்.
நிச்சயமா.
அதை கடவுளுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
நிச்சயமா. விஜய் சார இன்கேஸ் நேர்ல பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, மனதார அவர்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
மனசார நாங்கள் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதை தவிர வேறு வார்த்தை இல்லை. இந்த அளவுக்கு எங்களுக்கு உதவி பண்ண எங்களை பா என் மகனை ஃபஸ்ட்டு பார்த்தார, அவர் பார்க்கறதுக்கு எத்தனை பேர் தவம் கிடக்காங்க.
ம்.
அவ்வளோ பெரிய ஆக்டர் வந்து என் மகன் பேசுகிறத கவனிச்சிருக்காங்கல்ல, அதுக்கே பெரிய பெரிய நன்றி எனக்கு அவங்களுக்கு. வேறு ஒன்றும் எங்களுக்கு சொல்லறதுக்கு வார்த்தை இல்லை.
ஓகே. ஓகே. நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க விஜய் சார பார்த்தா?
ஆ நானும் அவருக்கு ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க சப்போர்ட் பண்ண பிறகு தான் மித்த எல்லாரும் வந்து எங்களுக்கு
ஆமாம்.
ஆமா.
உதவி செய்ய தொடங்கினாங்க. அந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிப்போம் கண்டிப்பாக.
ஓகே. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் விஜய் சாரை வந்து ஒரு நடிகராக பார்த்து ரசிக்கிறதா இருக்கட்டும், அவருடைய திரைப்படங்கள் பார்த்து அவருடைய பாடல்கள் பார்த்து நீங்கள் பயங்கரமாக ஒரு என்டர்டெயின் ஆகிறதா இருக்கட்டும், எவ்வளோ பிடிக்கும் விஜய் சார்?
நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய் சார். ஏன்னா அது ஒரு தனி ஒரு மரியாதை எனக்கு, ஒரு அவர் ரொம்ப பிடிக்கும். அவரே என் இதை பார்த்துக்கிட்டு வந்துட்டு உதவி செய்யும்போது எனக்கு இன்னும் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது.
அவர் மேலே மரியாதை கூடுது,
கூடியிருக்கு.
கூடிருச்சு.
கூடியிருக்கு அவர் மேலே. அவர் ஏற்கனவே அவர் அவரை பார்த்தாலே அந்த ஒரு தனி மனித ஒரு அமைதி, அவர் ஒரு இது, அவர்கிட்ட எவ்வளோ பெரிய இது கற்றுக்கிடணும்.
நிச்சயமா நிச்சயமா.
அவ்வளோ பெரிய மனுஷர். இதை இப்படி ஒரு நம்மெல்லாம் எங்கேயோ இருக்கோம், எங்கே இருக்கோம்னே தெரியாது, கோவில்பட்டியில் இருக்கோம், அவ்வளோதான். இப்போ இந்த நீயா நானாக்கு வந்துட்டு போன பிறகு தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு, குறிப்பாக இவங்க சாரு எங்களுக்கு உதவி பண்ண பிறகு தான் எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. எனக்கு அதே பெரிய இதாக இருக்குது.
அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்னா அவர் ஒரு தனி அக்கறை காட்டி டென்த்து டுவெல்த்தில் அதிக மார்க் எடுக்கிறவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுலேருந்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவு அந்த பண உதவி கொடுக்கறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ் அவர் பண்ணிட்டு வராரு.
ம். ம்.
இது தொடர்ந்து நிறைய பேருக்கு பண்ணணும்.
ம்.
அதனால வந்து நிறைய பேருடைய வாழ்க்கை மாறும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக இருக்குது.
சரி.
ஸோ நிச்சயமாக இந்த நீயா நானால நீங்கள் பேசின நிறைய வார்த்தைகள் இன்னமும் அந்த ஒரு பெரிய தாக்கத்திலேருந்து நிறைய பேரால் மீண்டு வர முடியல. எல்லாருடைய வாழ்க்கை வந்து ஒரு பக்கம் அப்படின்ற ஒரு ஒரு ஒன் சைடாக பார்த்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அவங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த ஒரு கஷ்டம், அந்த வலி, அந்த பெயின், படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதை படிக்க எவ்வளோ சிரமங்கள்லாம் கடந்து அதை படிக்க வேண்டியதாக இருக்குன்றது தம்பி பேசும்போது அவ்வளோ உணர்வுபூர்வமாக இருந்தது.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல நீங்களும் வந்து கண் கலங்கி ரொம்ப அழுதிங்க. அது
ஆமாம், அவன் இந்த neeya naana நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு என் பிள்ளை எனக்கு வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சு அவன் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறான். அந்த நூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்கான். நான் அதைத்தான் நான் சரி நமக்கு ஒரு செலவுக்கு ஆயிக்கிடுதே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவன் பள்ளிக்கூடம் போயிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குற அது நான் அதை நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வலி இருக்குது, அதை எங்ககிட்ட சொன்னால் வருத்தப்படுவோன்னு அதையும் தாங்கிக்கிட்டு என் பிள்ளை வேலைக்கு போனான் பார்த்தீங்களா.
உங்ககிட்ட சொல்லியிருக்காரா?
அது சொன்னதே கிடையாது.
அதுக்கும் சொன்னதே இல்லை.
சத்தியமாக சொல்கிறேன், என் பிள்ளை என்கிட்ட எனக்கு வலிக்குன்னு சொன்னோம்னா நாங்கள் எப்படி பார்க்க சொல்லுவோம்? நம்ம படுற கஷ்டத்தை கொஞ்சம் பட்டுட்டு போவோம், அவனை இவ்வளோ கஷ்டம் பட விட்டுருக்க மாட்டோம் நாங்கள்.
நிச்சயமா அவன் அவர் பேசும்போதே சார் வந்து என்ன ஒரு மாதிரி ஒரு கழிச்சே பேசுறீங்க, உங்களுக்கு என்னாச்சுன்னும் போது தான் தம்பி வந்து எனக்கு இல்லை எனக்கு வலிக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது உங்களுக்கே ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் நீங்கள் கேட்க
அப்போ தான் தெரியும் வலிக்குன்னு. அவன் சும்மா சும்மா ஆட்டுவான்.
ம்
அந்த ஒரு பழக்கம் முழுக்க கழுத்தை கழுத்தை ஆட்டுறதுன்ட்டு நான் சொல்லுவேன், கழுத்தை ஆட்டாதடா அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் வலி இருக்குன்னு அந்த neeya naana ஷோல அவன் சொன்ன பிறகு தான் என் பிள்ளைக்கு இவ்வளோ வலி இருக்குது, அதை சொல்லி நான் ஏன்னா வருத்தப்படுவேனேன்னு அதை சொல்லாமல் மறைச்சிருக்கான் பார்த்தீங்களா. நான் அந்த இடத்துல தான் நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ, நம்ம பிள்ளைய புரிஞ்சிக்கிடலை அப்படின்னு எனக்கு எனக்கு செலவுக்கு கொடுத்தா போதும்.
அப்படின்ற புரியுது.
நான் அப்படியும் சொல்லலை, படிக்க படிக்க போடா, ஃபஸ்ட்டு படிப்பு முக்கியம்னு சொல்லுவேன். அவன் அந்த வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒரு என்னத்தையாவது ஒரு டெய்லி ஒரு பால் காப்பி செலவுக்காவது ஆகும்ல, அது அந்த இதுக்காண்டி அவன் ஹெல்ப் பண்ணான்.
புரியுது.
நான் அவனுக்கு வலி இருக்குன்னே அப்போ தான் எங்களுக்கு உண்மையிலேயே தெரிய வந்துச்சு.
புரிந்தது. ஓகே. நீங்களும் வீட்ல வந்து சொ- அதை பத்தி பெருசா சொன்னதே இல்லை.
சொல்ல சொன்னதில்லை.
அப்பாலாம் என்ன சொன்னாரு? அப்பாவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அஹ், தம்பி இருக்காங்களா? அண்ணன் தம்பி.
ஆ இருக்காங்க.
தம்பி இருக்கான்.
ஸோ அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க நீங்க பேசுனதை கேட்டு? ஏன்னா நீங்க யார்கிட்டயும் சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
நீங்க பாட்டுக்கு அப்படி வேலை செய்யறது, வர்றது, படிக்கிறது, போறது அப்படியே இருந்திருப்பீங்க. அஹ் அந்த இடத்துல அது எப்படி சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு?
சார் கேட்டோடனே அந்த இடத்துல சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. நான் வெளிப்படையாக அப்படியே மனசில் உள்ளதை அப்படியே சொல்லிட்டேன். வீட்டில் ஏன் சொல்லலை சொல்லலைன்னா, வீட்டில் சொன்னால் இவங்க கஷ்டப்படுவாங்க, எனக்கு அது தெரியும். சரி சும்மாவே வீட்டில் ரொம்ப கஷ்டம் இருக்குது, நான் இதை சொல்லி இன்னும் கஷ்டப்பட்டுட்டு, சரி அதனால தான் வேண்டாம் சொல்ல வேண்டான்னு என் மனசுக்குள்ளே தோணுச்சு. அதனால தான் சொல்லலை.
எவ்வளோ வெயிட் தூக்குவீங்க?
மூட்டை பத்து கிலோன்னு நான் அன்றைக்கி சொன்னேன். ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப பேர் சொன்னாங்க, பத்து கிலோ தான் இருக்குமா, பதினஞ்சு கிலோ இருபத்தஞ்சி கிலோலாம் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. நான் நினச்சேன் பத்து கிலோ தான் இருக்கும்னு, எனக்கு தெரியாது பத்து கிலோ நான் ஒரு வாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தா வந்து என்கிட்ட உதவி செஞ்ச எல்லாரும் சொன்னாங்க, பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அவ்வளோ இருக்கும், நீ தெரியாமல் பத்து கிலோன்னு இருக்கு அப்படி இப்படின்னு.
இன்னும் அதிகமாக தான் இருக்கும் வெயிட் எப்படியும்.
ஆமாம், இருபது கிலோ இருக்கும்.
வெயிட்
நாங்கள் இருபது கிலோ வெயிட் இருக்கும், நீ பத்து கிலோ சாதாரணமாக சொல்லிட்ட அப்படின்னாங்க. சரி, நாங்கள் இப்போ இருக்கும் அந்த ஒரு இது அளவு இருபது கிலோ இருக்குமா பத்து கிலோ இருக்கும் தெரில.
ம். ம்.
நாங்கள் அதை தூக்குவான். அது அந்த நைட் நேரத்தில் தான் அவனுக்கு வேலை.
ம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு அந்த நைட்டு இரவு நேரத்துல.
மித்த நேரம் ஆமாம், ஸ்கூல் போயிட்டு வீட்டுக்கு வர மாட்டான்.
ஆ. ம்.
ஸ்கூல் முடிஞ்சோடனே நேராக அந்த கடைக்கு வேலைக்கு போயிடுவான்.
ம்.
நேரடியாக போயிடுவேன் நான்.
ஆமாம், ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி போக முடியாது, ஸ்கூலும் வீடும் ரொம்ப தூரம் இருக்குது.
ம். தூரம். ம்.
ஆமாம், அதனால் ஸ்கூல் முடிஞ்சோடனே அந்த வேலை பார்க்குற இடம் கொஞ்சம் பக்கத்தில், நேராக ஸ்டடிலாம் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கு அங்கே போயிடுவான். முடிச்சுட்டு பத்தரை மணிக்கு வீட்டுக்கு வருவான். ஆமாம், படிக்க நேரம் இல்லை, அந்த ஸ்கூலில் படிக்கிற படிப்பு மட்டும்.
இப்போ படிக்க நேரமே ரொம்ப குறைவா இருக்கும்ல? மறுபடியும் காலையில ஸ்கூலுக்கு போறதுக்கே சரியா இருக்கும் உங்களுக்கு. ஆ, எப்படி ஒதுக்குறீங்க முடிஞ்ச அளவு அ, படிக்கிறதுக்கான நேரத்தை? ஏன்னா எக்ஸாம்ஸ் இருக்கும் போதெல்லாம் கூட நீங்க இந்த வேலை ஆ செய்யக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கும் இல்லையா?
ஸ்கூல் வேறு வேலைக்கு
அந்த மாதிரி டைம்ல எப்படி முடிஞ்ச அளவு நேரம் ஒதுக்கி படிக்கிறதுக்கு?
ஸ்கூலில் நான் வேலை பார்க்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது டீச்சருக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்.
அவங்க எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
அதாவது இவன் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கான், வீட்டில் படிக்க மாட்டான், நம்ம இன்னும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு எனக்கு தனி கேர் எடுத்து நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
ம். ம்.
எல்லா டீச்சரும் சொல்லிக் கொடுத்தாங்க நல்லா.
ம்.
அவங்க சொல்லிக் கொடுக்க வச்சு தான் படித்தேன். இந்த இதை படிச்சுட்டு வா, இதை படிச்சுட்டு வா, இந்த இது டெஸ்ட்டுக்கு வரும், படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் வீட்டில் போய் அது வீட்டுக்கு போனால் போனோடனே பத்தரைக்கு போனால் கொஞ்ச நேரம் அப்படியே முழிச்சு தான் இருப்பேன். அந்த இடத்துல நான் கொஞ்சம் டீச்சர் சொன்னது கொஞ்சம் படிச்சுக்கிட்டா, கொஞ்சம் கதையாகவும் எழுதுனா, கொஞ்சம் அந்த இதில் உள்ள மாதிரி எழுதுனா டீச்சர் மார்க் போடுவாங்க.
ம். ம். ஓகே.
அந்த மாதிரி தான் படித்தது போகும்.
வலி இருந்தாலும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்படியே தூங்கிருவீங்க.
படிச்சுட்டு அதுக்கப்புறம்
அதே மாரி அம்மா சொன்னாங்க, ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தொலைவா இருக்கும். அதனால அங்கேயே வேலை செஞ்சுட்டு இரவு நேரத்துல அப்படி வந்துருவாருன்னு. வரும்போதும் நடந்து போறது, நடந்து வர்றது தான் ஃபுல்லா.
இல்லை, சில நான் பத்து மணிக்கு எனக்கு கரெக்டாக விட்டுருவாங்க விட்டுருவாங்க சில நேரத்துக்கு லேட்டாயிரும். அங்கே பஸ்ஸு பத்தே காலுக்கு எடுப்பாங்க. கரெக்டாக பத்து பத்து காலுக்குள்ளே எடுத்துருவாங்க. நான் இப்போ போகும்போது பஸ்ஸு இருந்ததுன்னா நான் பஸ்ஸில் ஏறி போயிடுவேன். இல்லாட்டி நான் அப்படியே நடந்து வந்துடுவேன். சில நேரத்துக்கு துட்டு, அதாவது பஸ்ஸுக்கு துட்டு கொடுக்கறதுக்கு மறந்துடுவாங்க. நான் கேட்டு வாங்குற இடத்துல மறந்துடுவாங்க சில நேரத்துக்கு. அப்படி அந்த நூறுரூவா சம்பளத்தை கொடுத்துட்டு போகும்போது அந்த நூறுரூவாயில தான் நான் டிக்கெட் எடுத்துகிட்டும் போகணும்.
அந்த நூறுரூவாயை மாற்ற மாட்டான்.
நூறுரூவா
நூறுரூவாயை முழுசாக கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கறதுக்காண்டி
ஐயோ!
கொடுக்கணுன்ட்டு அப்படியே நடந்து போயிடுவேன்.
அங்கேருந்தே நடந்தே வந்துடுவான்.
நடந்து வரு
நடந்து
அந்த நூறுரூவாயை மாற்றி இப்போ பஸ்ஸுக்கு வந்தானடா அப்படின்னா, இல்லைம்மா இருக்கட்டும், அந்த நூறுரூவாயை ஃபஸ்ட்டு கொடுக்கணுமா, அந்த நூறுரூவாயை செலவழிக்கவா அப்படிம்பா.
ஐயய்யோ! ம். ம்.
நடந்து
அவனை நடந்து வர்றான், அங்கேருந்து பேக்கும் வெயிட்டாக இருக்கும், அதோடையே நடந்து வந்துடுவான், சொல்லவே மாட்டான்.
ம். அச்சச்சோ!
நீ ஏன்டா நீ பஸ்ஸுக்கு வந்தானடா, இல்லை யார்கிட்டயா லிஃப்ட்டு கேட்க வேண்டியதுதானே, இல்லை ஏதாவது ஒரு நம்பர்லேருந்து கால் பண்ண வேண்டியதானடா. ஆ அவங்க கொடுத்த நூறுரூவாயை வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குவா, நான் பஸ்ஸுக்கு மாற்றினா அப்படியே செலவாயிரும்லம்மா அப்படின்ட்டுருவான்.
ம். <laughs>
இல்லை பத்து ரூபா எடுத்தோம்னா அப்படியே வா போயிடும், துட்டு போயிரும்லம்மா அப்படின்ட்டுருவான் பார்த்துக்கோங்க.
ம். அப்படின்ருவாரு. அதோட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாரு. இந்த மாரி நடந்து போம்போது மைண்ட்ல என்னெல்லாம் தோணும்? என்னெல்லாம் யோசிப்பீங்கன்னும்போது அவர் சொன்ன ஒரு பதில் இருக்கேப்பா! எல்லாரும் அவ்ளோ அ எமோஷனல் ஆயிட்டாங்க அந்த இது கேட்டு. உங்களுக்கு எப்படி இருந்ததும்மா? ஏன்னா, நீங்க நெறைய விஷயங்கள் யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா அந்த ஷோல அவர் வாயில இருந்து கேட்கும்போது உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய வந்திருக்கும் இல்லையா? ஸோ எப்படியாவது நல்லா படிச்சு குடும்பத்த எப்படியாவது காப்பாத்தணுன்ற ஒரு பொறுப்பு.
சரி.
அது இந்த வயசுலயே வந்து அவருக்கு அவ்ளோ மெச்சூர்டா அவர் பேசுறாருன்னா, அது நிச்சயமா அந்த ஒரு பக்குவம்.
ம். நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. இவன் வந்து ஏற்கனவே எனக்கு மூணு பசங்க, மூணு பசங்களை சின்ன பையன் துரு துரு துருன்னு இருப்பான், விளையாட்டுத்தனமாக இருப்பான், ஒம்பதாப்பு படிக்கிறான்.
ம்.
இவன் வந்து குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடுவான். நாங்கள் சொல்லலைனாலும் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடுவான். ஆனால் நாங்கள் இந்த அளவுக்கு அவன் மனசில் நாங்கள் ரொம்ப கடன் கடன் பிரச்சனையில் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கோம். வாடகை வீட்டில் இருக்கிறதுல பக்கத்தில் எவ்வளவோ பிரச்சனை. நம்ம இந்த வாடகை வீட்டில் இருக்க போய் தானே இவ்வளோ பிரச்சனை. வீடு நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் யாராவது ஏதாவது சொல்லுவாங்களா? அவனுக்கு அந்த மைண்ட் செட்லாம் ரொம்ப இருக்குது.
ம். ம்.
நம்ம நம்ம வீடுன்னா இப்படி பேசுவாங்களாம்மா, அடுத்த வீடுனா தானே உடனே ஏதாவது ஒன்றும் இல்லை லேசாக வீடை காலி பண்ண சொல்லியிருந்தாங்க. அவன் அதெல்லாம் நினப்பான், எங்களுக்கு வீடு இல்லை ஒன்றும் இல்லை. ஆனால் அதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு அவன் மனசுக்குள்ளே நினச்சி இப்போவே ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு நினச்சிருக்கானேன்னு நான் அன்றைக்கி சோழ நினைக்கல.
இருக்கு. ம்.
எனக்கு எலும்பு இது தேய்மானம் இருக்குதுன்னு தெரியும் இவனுக்கு.
ம். ம். ம்.
ஆனால் பெட்டில் தான் படுக்கணும்னு இவனுக்கு தெரியாது.
ம்.
எப்படி தெரியும்னு நாங்கள் டாக்டர் சொன்னாங்க, இவனுக்கு எப்படி தெரியும்னே தெரியல.
ம்.
பெட்டில் தான் படுக்கணும். ஆனால் அன்றைக்கி அவன் சொல்லையில தான் எனக்கு என் பிள்ளை என்னை இவ்வளோ தூரத்துக்கு நினச்சிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப எனக்கு இதாக இருந்துச்சு.
இதுவா இருந்து இருந்தா அந்த அந்த மூட்டைய வந்து அவரு தூக்கி போடுறா அப்படின்னு தான் இவர் தூக்கி போட்டதும் அந்த ஒரு சுதந்திரம் ஆக்சுவலி அது எப்படி இருந்தது? ஏன்னா நீங்களும் சொன்னீங்க, இல்லை நீ படி ஃபுல்லாக படிப்பா நீங்க, ஆமா இனிமே நீங்க வேலை செய்ய வேணாம் அப்படின்ற மாதிரி.
சொல்லுங்க. படி சொன்ன ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொன்னாங்களே எனக்கு சாரு mari selvaraj sir சொன்னாங்கல்ல, அவ்வளோ பெரிய டைரக்டரு, அவங்க அம்மாவே நீ இன்னும் படித்து ஒரு வேலைக்கு போனால் தானப்பா உன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா.
ஆ. <laughs> ஆமா, ஆமா, ஆமா.
அந்த நேரத்தில் எனக்கு அவரை பார்த்தா எனக்கு ஒன்றும் இல்லை. அப்போ நம்மளாம் என்ன இருக்குது, அப்போ நம்ம பிள்ளை படித்து ஒரு வேலைக்கு போனால் தானே நமக்கு.
ஆமா.
அப்போ எனக்கு அப்போந்தான் எனக்கு மைண்டில் இதாச்சு, இவன் படிச்சுட்டு ஒரு ஏதாவது ஒரு கடையை போட்டு உட்காந்து நம்ம சீக்கிரம் கடங்காட்சியை கட்டணும், இன்னொரு வீடு கட்டணுமா, நாலு பேருக்கு முன்னாடி நம்ம நல்லா இருக்கணுமா, நம்மளை யாருமே ஒன்றுமே இல்லைன்னு மதிக்க மாட்டேங்காங்க அப்படின்னு இவனுக்கு இந்த ரெண்டு பையங்களுக்கும் அந்த தெரியாது.
ம். ம். ம், ம். ம்.
என் மூத்த பையனுக்கும் அந்த இது க தெரியாது, இளைய பையனுக்கும் அவ்வளோ இது தெரியாது. இவன் வந்து ஒரு இடத்துக்கு போனால் நாலு பேர் நம்மளை எப்படி கவனிக்காங்க, நமக்கு ஒன்றும் இல்லைன்னா அதை அவங்க எப்படி நினைக்காங்க.
ம்.
அது என்னைய வந்து ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனால் முக்கால்வாசி இப்போ அவனுக்கு தெரியும் எல் எல்லா இடத்துலையும் எப்படி நடத்துகிறாங்கன்னு தெரியும்ல. அது இவன் வந்து அது நல்லா புரிஞ்சுக்கிடுவான். நான் என்னமோ சொன்ன மாதிரி எனக்கு இவன் ரொம்ப அந்த இதெல்லாம் நினச்சி கவனித்து பண்ணுவான்.
புரியுது. சின்ன வயசுலயே அந்த பக்குவம் வந்து இவருக்கு அதிகம்.
பக்குவம் இவ்வளோ தூரத்துக்கு பக்குவம். எனக்கே ஒரு எனக்கே புத்திமதி சொல்லுவான்மா, இப்படி இருக்கணுமா, இப்படி செய்யணுமா அப்படிம்பா பார்த்துக்கோங்க.
ம். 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 நான் குடும்ப சுமையை சுமந்தாலே அந்த பாதி இது வந்து அவங்களுக்கு வந்துரும். அந்த பொறுப்பா இருக்கட்டும், எப்படியாவது வந்து நம்ம குடும்பத்தை காப்பாற்றணுன்ற ஒரு இது.
நான் அதை அவங்க அப்பாவும் படுற கஷ்டத்தை அவங்க அப்பாவும் சொன்ன மாதிரி, நம்ம பிள்ளை என் பாரத்தை சுமத்துக்கு இது எனக்கு கொஞ்சம் இது பண்ணி பார்த்துக்கிடுவான், நாளைக்கு நானே இல்லைனாலும் உன்னை வச்சு நல்லா பார்த்துக்கிடுவாம்மா அப்படின்னு அவங்க அப்பா கவலைப்படுவாங்க.
ஓகே.
இவனா ஒரு பொறுப்பாக இருக்கானா, அதனால் நம்ம நாளைக்கு நானும் டிரைவர் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எது ஒன்றுன்னா என்னம்மா செய்ய, ஆனால் ரமேஷ் பார்த்துக்கிடுவான் உன் குடும்பத்தை குடும்பத்தை பார்த்துக்கிடுவாங்கிற ஒரு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அவன் மேலே.
ம். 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 அங்க வந்த நிறைய பேர் வந்து படிச்சு இதாகணும் அதாகணும்னு அவங்களுடைய லட்சியங்கள் நிறைய சொன்னாங்க. படிப்பு எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
படிப்பு ரொம்ப முக்கியம்ண்ணே கண்டிப்பாக. அது எங்கள் டீச்சர்லாம் சொல்லுவாங்க, நீ இப்போ படித்து வந்தால் தான் உனக்கு மரியாதை சொல்லுவாங்க.
ம்.
சொல்லும்போது அப்படின்னா சரி நம்ம அப்படின்னா படித்து வந்தால் தான் நம்மளுக்கு மரியாதையாக இருக்கும் போல் அப்படின்னு நானும் அப்படின்னு நினச்சிக்கிடுவேன். படிப்பு முக்கியம் அப்படின்னு எல்லா டீச்சரும் சொல்லுவாங்க எனக்கு.
நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி வந்து படிப்புக்கு.
படிப்பு ரொம்ப சரி நம்ம படிக்கணும் அப்படின்னு அப்போது இப்போ நான் உண்மையிலே இந்த neeya naana ஷோக்கு போயிட்டு வந்த பிறகு விஜய் சார் எல்லாரும் எனக்கு படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறேன்னு
படி
ம், ம்.
இருக்காங்க. இனிமேல் வேலைக்கு போகாமல் கண்டிப்பாக இந்த படிப்பு இதில் ஃபுல்லாக இருப்பேன்.
ஃபுல் டைம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பீங்க.
கண்டிப்பாக படிக்கணும்.
ஓகே. அங்கே நிறைய பேர், நிறைய குழந்தைகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பசங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு கதைகள் கேட்கும்போது அவ்வளோ கண்ணீர், இவ்வளோ இந்த மாதிரி ஒரு உலகம் இருக்கா அப்படின்ற மாதிரியும் இங்கே பார்க்குற நிறைய பேர் வந்து அப்போ உணர்ந்தாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி இருந்தது அத்தனை வலிகளாக இருக்கட்டும், அவ்வளோ சின்ன சின்ன பசங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு படிக்கிறதுக்கு அவ்வளோ இது பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க மெனக்கடல் எடுக்கிறதா இருக்கட்டும், எப்படி இருந்தது அந்த இடத்துல?
கஷ்டப்பட்டாங்க. நான் ஒவ்வொரு பசங்களும் பேசையில் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீ இவ்வளோ தூரத்துக்கு எல்லா பசங்களும் கஷ்டப்படுதாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இவன் பேசையில் இவன் இவ்வளோ தூரத்துக்கு எங்களை நினைப்பான், அதை என்னை நினப்பான். பாப்பா என் மேலே பாசமாக இருப்பான். வீட்டில் ஏற்கனவே என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பான். என்னையனா ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால ரொம்ப என்னைய பார்த்துக்குவான், கேர் எடுத்து பார்த்துக்குவான்.
ம். ம்.
இம்மா நீ அந்த வேலை செய்யாத, இம்மா நீ வீட்டை விட்டு வெளியே போகாத.
<laughs>
ஒரு கடைக்கு போகிறதுக்கு கூட நான் போனதில்லை இவ்வளோ நாள், நான் கடை கூட என்னை போக விட்டதில்லை.
ம். ம்.
உனக்கு என்னம்மா வேணும், ஒரு பால் பாக்கெட் வேணுமா, அவங்க போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க என் பிள்ளைங்க. வீட்டில் இருமா, பா ஸ்கூலுக்கு போய் சாப்பிட்டியாம்மா, பெசாட்டில் ரெஸ்ட் எடு, மித்த வேலையில் நாங்கள் வந்து பார்த்துக்கிடுவோம் அப்படின்ட்டுருவான். என்னை வேலை பண்ணவே விட மாட்டான், என்னை கேர் எடுத்து பார்த்துக்குவான். அந்த விதத்தில் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. எங்கள் நான் என்னை உட்கார வச்சு பார்க்கறதுக்கு எத்தனை பேர்த்துக்கு இது பண்ணுவோம், அந்த மாதிரி அவன் பார்த்துக்கிடுவான்.
புரியுது. ஆமா. அதெல்லாம் குடுத்து வச்சிருக்கணும். ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. ஸோ அ கடைசியா வந்து அ தமன் சாரும் வந்து ஒரு அ விஷயம் சொல்லியிருந்தாரு. அதாவது உங்களுக்கு எப்படியாவது அ வண்டி வாங்கி தரணும். ஏன்னா அ இனிமே வந்து நீங்க சிரமப்படக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாரு. அத கேள்விப்பட்டீங்களா நீங்க?
ஆமாம், என் எங்ககிட்ட செல்லு கிடையாது.
ஆ, ஆ.
அந்த எல்லாரும் சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் உன் மகன்தாம்மா இருக்கான் அப்படின்னு எல்லாருமே ஃபோன் போடுறாங்க.
<laughs> ஆ.
என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், பிறவு என்ன, நீ தான் பெரிய, உன் மகனும் ரொம் ரொம்ப பேசியிருக்கீங்க அப்படின்னாங்க. யாரோ வண்டி வாங்கி தாரேன்னு சொல்லியிருக்காங்க, விஜய் சார்லாம் உங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒருத்தரும் ஃபோன் போட்டு கேட்கங்க.
<laughs>
எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
புரியுது.
நாங்கள் அதை இன்னும் நாங்கள் பார்க்கல, இந்த தமன் சாரை பார்க்கணுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
க ம். நிச்சயமா. நீங்க சொன்ன மாரி இந்த கடன் பிரச்சனையா இருக்கட்டும், அ இந்த குடும்ப சுமையா இருக்கட்டும், இவங்க வேலை செய்றதா இருக்கட்டும், இது எல்லாமே முடிஞ்சு ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு எவ்வளோ ஏங்கியிருக்கீங்க?
அது ரொம்ப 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 நாங்கள் அந்த எங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை மட்டும் முடிஞ்சிட்டுனா போதும். நான் அவங்க அப்பாவுக்கும் அந்த ஒரு இதுதான் ட்ரெஸ்ஸில் தான் அவங்க எவ்வளவு நம்ம வேலை பார்த்தாலும் நமக்கு இந்த கடன் அடைய மாட்டிக்கே அப்படின்னு தான் அவரும் ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு. எங்களுக்கு இவனுக்கு அந்த எண்ணம் தான் முக்கால்வாசி. இல்லை நீ அதெல்லாம் நினைக்காதடா, ஃபஸ்ட்டு படிடா அப்படின்னா.
ம்.
இல்லைம்மா அந்த அண்ணனுக்கு வட்டி கொடுக்கணும்ல, இம்மா இத்தனாந்தேதி வீட்டு வாடகை வந்துருமோ, நான் உக்காந்துக்கிட்டு இருப்பேன் பேசாட்டில். இவன் கேட்பான், ஏம்மா அவங்களுக்கு அந்த அண்ணன் ஒரு அண்ணனுக்கு வட்டி கொடுக்கணும், ஏம்மா அந்த காத்தாடி வாங்கணும்ல, அந்த அண்ணனுக்கு வார வாரம் கட்டணும்லம்மா, அந்த அண்ணனுக்கு எவ்வளோ கட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் இவனுக்கு அந்த வீட்டில் உள்ள சிந்தனை, அந்த கடன் பிரச்சனை சிந்தனையே தான் ஓடும் பார்த்துக்கோங்க. தம்பி நீ அதை பற்றி நினைக்காத, பேசாட்டில் படி தம்பி அப்படின்னா, அப்பா எப்போம்மா ரூபா போட்டு விடுவாங்க, எப்போம்மா அவங்களுக்கு கொடுக்கணும், அதையே அதை மறுபடி மறுபடி கேட்பான். கொஞ்ச நேரம் பண்ண பத்தரை மணிக்கு தான் வருவான். நைட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னாலும் என்கிட்ட பேசாமல் படுக்க மாட்டான். சாப்பிட்டுட்டு படுத்துட்டு அங்கே எங்கள் ஸ்கூலில் நடந்தது, நான் வர்ற பாதையில் நடந்தது, பழக்கடையில் என்னென்ன யார் என்ன சொன்னாங்க ஏது சொன்னாங்க எல்லாம் சொல்லிவிட்டு என்கிட்ட பேசிட்டு எல்லா பிரச்சனையும் பார்த்துட்டு, ஏம்மா இன்றைக்கி செலவுக்கு என்னம்மா செஞ்ச, எவ்வளோ செஞ்ச, எல்லா கேள்வியும் கேட்பான் பார்த்துக்கோங்க.
<laughs> <laughs>
இத்தனை கேள்வியும் கேட்டுட்டு தான் அதுக்கு பிறகு படுத்து தூங்குவான்.
ம்.
ஏம்மா அதுக்கு பிறகும் தூங்க மாட்டான். ஏம்மா நீ தூங்கிட்டியா, ஏம்மா தூங்கு, நான் தூங்கிட்டேன்னா பார்த்துட்டு தூங்கவே செய்வான்.
புரியுது.
என்னை அவ்வளவுக்குள்ளே என் குடும்பத்தில் உள்ளதை புரிஞ்சு நடந்துக்கிடுவான்.
என்னத்தை எப்படி சொல்ல, அது அவன் அந்த நாங்கள் அதுதான் நினைக்கிறோம், அவன் அந்த மைண்டுக்குள்ளேயே போயிட்டான். அவனுக்கு எப்படி படிப்பு மைண்டில் வர மாட்டேங்குது.
ம். ம்.
அதுக்கு தான் சொல்கிறேன். அப்போ நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்தோம்னா நம்ம குடும்ப கஷ்டம் கொஞ்சம் குறையும், நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சானோ என்னமோ.
ம்.
அதான் அவங்கக்கிட்ட கேட்டான் உதவி.
Neeya Naana பார்த்த மக்களாக இருக்கட்டும், உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், வந்த குழந்தைகள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துற அந்த நல்ல உள்ளங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல நினச்சா இந்த இடத்துல சொல்லலாம்.
நல்ல உள்ளவங்க எல்லாத்துக்கும் Neeya Naana ஷோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப நன்றி.
என் மகனை எல்லாருமே இந்த எல்லாரும் சொல்கிறாங்க, கமெண்டில் சொல்கிறாங்க, இப்படி ஒரு பிள்ளை பெற்றதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு. நான் கொடுத்து வைக்கல, எனக்கு எப்படி சொல்லனே தெரியலை. எனக்கு ஒரு கடவுள் மாதிரி என் பிள்ளை. எனக்கு இத்தனை வருஷத்தை கழிச்சு கடவுள் இப்போ தான் எங்களுக்கு கண்ணை திறந்து பார்த்துருக்காரு.
நிச்சயமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் ஏழு என் மகன் ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும்னு எல்லாரும் வாழ்த்துறவங்களுக்கு பூரா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்களுக்கு அவர் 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 ரொம்ப வெயிட்டு தூக்கி கிட்டத்தட்ட அந்த ஷோல்டர்லாம் இந்த மாதிரி இறங்கி போயிருக்கிற மாதிரி தெரியுது அது பார்க்கும்போதே. அதனால தான் நீயா நானாலேயே அவர் பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் ஏன் தம்பி ஒரு மாதிரி ஒன் சைடாக ம் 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 ஆமாம்,
நான் அவ்வளோ கவனமாக பார்த்து கேட்பாங்கன்னு நினச்சே பார்க்கல. அவன் எப்போவுமே அப்படி தான் இருப்பான், அது எனக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சு கேட்கணுன்னா அதை கவனிச்சிருக்காங்கல்ல. ஆனால் அந்த அளவுக்குலாம் கவனித்து கேட்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
நிச்சயமா
அவங்க கவனித்து கேட்பாங்க, அதை விஜய் சார் கவனித்து பார்ப்பாங்க அப்படின்னு கனவுல கூட நினைக்கல, நினச்சே பார்க்கல, சத்தியமாக நினச்சி பார்க்கல.
நினச்சி பார்க்கல. ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி நிறைய உழைப்பு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க குடும்பத்துக்காக. ஸோ அதுக்காக அது எல்லா பலனும் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கிடைக்கும். இன்னும் பெரிய இடத்துக்கு நீங்கள் போவீங்க அப்படின்னு எங்கள் டீம் சார்பாக பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா உங்களை சந்திச்சது.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.